அவ்வளவு நேரம் கூப்பிட்டா வரமாட்டே நீ, இப்ப என்ன திடீர்னு வந்து நிக்கிற?
எப்ப கூப்பிட்டு நான் வரல?
என்ன பண்ணலான்னு இருக்க நீ? எனக்கு புரியல.
சரி என்ன பண்ணணும் நீ சொல்லு.
அவன் எதுக்கு அந்த மாதிரி எல்லாம் பேசுறான்? என்ன பிரச்சனை?
அவரு உன்னை வெறுப்பேத்த பேசுவாரு, நீ அவர்கிட்ட தானே கேட்கணும்.
ஏன் புருஷன் ஆயிரம் என்ன பேசுவான், நீ எதுக்கு அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க? நீங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க நீ வந்து வீட்டுல.
நான் என்ன பிரச்சனை பண்ண? நீ தான் கூப்பிட்ட.
நல்லா இருக்கிற குடும்பத்துல வந்து எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க?
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன்.
நான் என்ன பண்ணேன்? சரி சொல்லு.
நீ உன்னோட மார்க், நீ ஒரு மார்க்கமாவே இருக்க, நீ பண்றதெல்லாம் சரியில்லை.
நான் மாதிரி
எதுக்கு நீ வந்த?
மறுபடியும் சொல்லணுமா?
நான் இல்லாத நேரத்துல எதுக்கு வந்த?
ஏய் நீ இருக்க நினச்சி தான் நான் வந்தேன். நேற்று நீ பேங்க் போகிறது சொன்னியா? நீ வான்னு மட்டும் தானே சொன்ன.
என்ன பிரச்சனை உனக்கு?
என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு மேடம்.
எனக்கு நாடி பிரச்சனை?
நான் அவ்வளவு நேரம் கூப்பிட்டா வரமாட்டேன் நீ, இப்ப என்ன திடீர்னு வந்து நிக்கிற?
எப்ப கூப்பிட்டு நான் வரல?
என்ன பண்ணலான்னு இருக்க நீ? எனக்கு புரியல.
சரி என்ன பண்ணணும் நீ சொல்லு.
அவன் எதுக்கு அந்த மாதிரி எல்லாம் பேசுறான்? என்ன பிரச்சனை?
அவரு உன்னை வெறுப்பேத்த பேசுவாரு, நீ அவர்கிட்ட தானே கேட்கணும்.
ஏன் புருஷன் ஆயிரம் என்ன பேசுவான், நீ எதுக்கு அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க?
மாமா இப்ப என்ன தப்பா பண்ணாரு சொல்லு. நீ இந்த மாதிரி பேசுறதுனால தான் அவர் உன்னை வெறுப்பேத்துறாரு.
மாமாவா? மாமாவா?
வெறுப்பேத்தணும்னு ஏதாவது பண்றாரு.
என்ன மாமா கீமான்ற அண்ணன் சொல்லி கூப்பிட்ட?
உனக்கு மாமா தானடி,
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அததான் சொன்னேன் உன் மாமான்னு.
நல்லா சமாளிக்கிறடி நீ, எப்பப்பப்பா நல்லா ஓட்டுற.
உனக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டுது. நீ ஏன் வர சொல்லுவ? அப்புறம் நீ ஏன் தேவையில்லாம பேசுற? என்னதான் பண்றது?
அவன் கூட சேர்ந்து என்னென்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்க நீ? ஏன் புருஷன்
அவர் உன்னை ஜாலியா ஃபன் பண்றாரு. இது கூட உனக்கு தெரியல? அவர் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு தெரியுமா?
அது எனக்கு தெரியாதா? நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா?
தெரிஞ்சு அப்படி சந்தேகம் பிடிக்கிற?
நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? அவன் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான், என் மேல எவ்வளவு கேரிங் இருக்கான், எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அப்புறம் ஏன் இப்படி இருக்கிற?
பொய் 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 பொய்.
தெரியுதா?
நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல.
சொல்லாமலே தெரியணும்டி. அப்புறம் எதுக்கு அவர் குத்தம் சொல்ற? அவர் பாவம்.
இப்ப ஏன் புருஷன் நான் குத்தம் சொல்லுவேன், நான் திட்டுவேன், அடிப்பேன், கொஞ்சுவேன், கொலாவுவேன். உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை நான் கேக்குறேன்.
கொஞ்சம் கொலாவு எல்லாம் பண்ணுடி.
எதுக்கு இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க நீ வந்து வீட்டுல?
நான் என்ன பிரச்சனை பண்ண? நீ தான் கூப்பிட்ட.
நல்லா இருக்கிற குடும்பத்துல வந்து எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க?
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன்.
நான் என்ன பண்ணேன்? சரி சொல்லு.
நீ உன்னோட மார்க், நீ ஒரு மார்க்கமாவே இருக்க, நீ பண்றதெல்லாம் சரியில்லை.
நான் என்னடி மார்க்கமா பண்ண? நீ ஏன் கூப்பிடுவ? அப்ப நீ ஏன் சண்டை போடுவ?
நானும் பாத்துட்டு இருக்கேன், உன்னோட போக்கே சரியில்லை.
சரி என்ன போக்கு சரியில்ல?
வர வர நீ உன்னோட போக்கு சரியில்லாம போயிட்டு இருக்க.
வயிற்று போக்கா? சொல்லு என்ன போக்கு?
ஜோக்கா ஜோக்கா.
என்ன காமெடியா?
ஆமா நீ காமெடி,
நானே செம டென்ஷன்ல இருக்கேன்னு காமெடி ஏத்திட்டு இருக்க நீ என்னைய.
நீ நான் காமெடி பண்ற மாதிரி தான் நீ பேசிட்டு இருக்கிற.
ராதிகா வேண்டாம், மரியாதை இல்லாம அந்த அடிக்கிற வேலை வச்சு தயவுசெய்து வீட்டை கிளம்பு.
நீ தானே கூப்பிட்ட.
நீ தயவுசெய்து வீட்டை கிளம்பு.
எந்த இடம் சேரும் யார் கண்டார் மனி.
நான் உன்னை இங்கே இருக்கிறதுக்கு வரலடி. நீ கூப்பிட்டேன் தான் வந்தேன். இனிமேல் நான் உன்னை என்ன சொல்றது இல்லை.
நீ கிளம்பு.
நீ கூப்பிட்டா கூட வரமாட்டேன். நீ நானு நீ பாத்துட்டே இரு. என்னைக்கா நீ கெஞ்சி கூப்பிடுவல வரமாட்டேன்.
ஆமா, கூப்பிட்டா வரமாட்ட, கூப்பிடாம வருவ.
சொல்லி கூப்பிட்டா நீ வரமாட்டே, சொல்லாம இழுத்தனால தான் நீ வந்த.
கூப்பிட்டு வரமாட்டேன், கூப்பிடாம வரமாட்டேன்டி.
இன்னைக்கு வந்தல
இன்னைக்கு நேத்து நீ கூப்பிட்டனால தான் நான் வந்தேன். நீ மறந்துருப்ப, உனக்கு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு நீ.
இங்க பாரு, தேவையில்லாம மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்காது.
ஆ?
என்ன கையெல்லாம் நீளுது உனக்கு? அடிச்சா அப்படியே கண்ணை பழுத்துரும் பாத்துக்கோ.
கை எங்க நீளுது? போடி போ. இனிமேல் நீ கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். நீ என் கால்ல வந்து விழுந்தாலும் வரமாட்டேன்.
ஐயய்யா தோடா, இவ காலைல போய் நான் வேறனா?
பாடி. ஆமாண்டி, நீ கூப்பிடுவ பாப்போமா?
சித்தப்பாட்ட சொல்லவா? சித்திக்கிட்ட சொல்லவா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
வண்டவாளம் தண்டவாளம்
என்ன வேணா சொல்லுடி, உனக்கு தாண்டி அசிங்கம்.
எனக்கு அடி அசிங்கம், உனக்கு தாடி அசிங்கம்.
ஆமா, உன் புருஷன் நீ ஏன் தப்பு தப்பா பேசு, அப்ப ஊர்ல இருக்கவங்க மெச்சிப்பாங்க.
ஏன் புருஷனை பத்தி நான் தான் தப்பா பேசணும், அது என்னோட பிரச்சனை. நீ எதுக்கு கேக்குற?
உன்னோட பிரச்சனை இல்ல, அப்புறம் ஏன் என்ன இழுக்கிற?
ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கோம், வந்து அப்படியே சிரிக்கிற, உன்னை வர்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஆசையா இருக்கா?
நான் எங்கடி சிரிச்சேன்? என்ன
பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
ஒண்ணுமே வர்ணிக்கல இது வரையும்.
அப்படியே வழியிற,
அவர் உன்னதான் காமெடி பண்ணிட்டு இருந்தா. என்ன என்ன வர்ணிச்சாரு? நீ அழகா இருக்கிற, நீ நல்ல பொண்ணு இப்படின்னு வர்ணிச்சாரு என்ன?
அப்படியே
சொல்லு, தெரியுதா?
உள்ளுக்குள்ள அப்படியே நீ சந்தோஷப்படுறது வெளியே தெரியுது. உன் முகர கண்ணால போய் பாரு ஃபர்ஸ்ட்.
நீ போய் பாத்துட்டு வாடி, பொறா பிடிச்சவளே.
தயவு செஞ்சு போயிடே, எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்காத.
அப்ப 1000 ரூபாய் கொடு.
1000 ரூபாவா?
ஆமா, 1000 ரூபாய் குடுடி, நான் போறேன்.
நான் எதுக்கு உனக்கு 1000 ரூபாய் தரணும்?
உன் புருஷன் வேணுமா வேணாமா உனக்கு?
இது என்ன கதையா இருக்கு?
நீ தான் நீ சமாதானப்படுத்தி படுத்தி பேசுற.
ஏன் புருஷனுக்கு
இல்லைன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன். அப்ப 1000 ரூபாய் கொடு. நான் இந்த பக்கம் வராம இருக்குன்னா 1000 ரூபாய் கொடு.
வேண்டாம் வேணாம், தயவு செஞ்சு ஓடுறு, மண்டையை உடைச்சிருவேன்.
1000 ரூபாய் கொடுத்தா நான் போயிட்டே இருப்பேன்.
நான் எதுக்கு உனக்கு தரணும் 1000 ரூபாய்?
1000 ரூபாய் தரியா இல்லையா?
என்ன எதுக்கு தரணும்? எதுக்கு தரணும்?
தரியா இல்லையா? போ.
ஏய், நான் எதுக்கு தரணும்? ஒழுங்கா ஓடுறியா இல்லையா?
1000 ரூபாய் தந்தா உன் புருஷன் உனக்கு, இல்லைன்னா விடு.
ஏய், நான் எதுக்கு உனக்கு 1000 ரூபாய் தரணும்? எனக்கு அவனே வேணாடி, வீட்டுல ஓடுறீ நீ.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
அப்ப வேணாமா?
வேணான்ட்டல, தயவு செஞ்சு கிளம்பு.
ஒரு 1000 ரூபாய் கூட ஒர்த்து இல்லையா?
யார் ஒருத்தர் இல்லையா? நான் வேணான்ற, அப்புறம் என்ன ஒருத்தர் இல்லையா? ஒருத்தர் நீ தயவு செஞ்சு கிளம்பு, தயவு செஞ்சு கிளம்புப்ப.
வேணாம்னா போடி போடி போடி.
ஓவரா பேசிட்டு இருக்க.